அரைக்கீரை சாதம் செய்கிறதுக்கு அரைக்கீரையை சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிச்சிக்கிறலாம். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறணும். நிலக்கடலை சேர்த்து ஒரு பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கிறணும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறலாம். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச கீரை கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறணும். கீரை நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆற வச்ச சோறை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கிறணும். பெப்பர் தூள் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காவை மிக்சியில் சுற்ற விட்டு வச்சுருந்த தேங்காய் பூ சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ரொம்ப ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெஸ் recipe அரைக்கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே.